வழக்கம் போல தான் தலைக்கு என்ன வைக்கிறேன் அதே மாதிரி தாடிக்கு என்ன வைக்கிறேன் அவ்வளோதான் நாங்கள் செலவே பண்ணுறது இல்லை ஆமாம் நீங்கள் என்ன குழலுங்கிற பேர் இருக்குல்ல இது நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நடிகருடைய கால்ஷீட்டுக்கு சமம் உண்மையா இல்லையா உலகம் பூரா கூடிய தமிழன்னு தமிழ் பேசுகிறோம் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் பண்ணுறதுக்கு ஆமாம் நாங்கள்லாம் எல்லாம் வந்து உண்மையாக உழைக்கிறோம் அதுக்காக இப்போ ரீச் ஆக தானே செய்யும் எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் அதை உடைச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படி ஒரு முன்னேற்றமா தான் இந்த படத்தை பார்க்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரமணா கம்யூனிகேஷன்ஸ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன் என்னை வாசியாக தேர்ந்தெடுத்ததுக்காக இந்த ஃபில்ம் என்னை ஒரு ரெஸ்பான்சிபிளான பர்சனாக மாற்றிருக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த காலக்கட்டத்திலலாம் நமக்கு பில்டிங்ஸ் இருக்காது மொபைல் ஃபோன்ஸ் இருக்காது எந்த டெக்னாலஜியும் இல்லை ஆனால் இப்போ அந்த விஷயங்கள் நிறையாவே இருக்குது பார்க்குற இடங்கள் ஃபுல்லாக கட்டிடங்களாக இருக்குது காலையில் மொபைல் ஃபோன்ஸாக இருக்குது நிறைய டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு ஸோ அந்த காலத்துலலாம் நமக்கு பிடிச்சவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏக்கத்தோடு வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும் அவங்கள நேருக்கு நேர் பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும் இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை சுத்தமாக எதுவுமே இல்லை அந்த திண்ணை வச்ச வீடு அதெல்லாம் இந்த ஃபில் மூலியமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு புரிதல் ஓகே இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர் நம்ம வாழ்க்கையில் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இடையில நிறைய துன்பங்கள் வரும் அந்த துன்பத்தை கண்டு நம்ம துன்பப்படக்கூடாது அந்த துன்பத்துக்கே நம்ம துன்பத்தை கொடுத்துன்னு வல்லவர் எழுதியிருக்காரு எவ்வளோதான் தடைகள் வந்தாலும் அதை உடச்சு நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படி ஒரு முன்னேற்றமாக தான் இந்த படத்தை பார்க்கறேன் என்னோட முன்னேற்றம் மட்டும் இல்லை ஹோல் டீமோட முன்னேற்றமாக நான் பாக்குறேன் நிறையவே திருக்குறள் வந்து நிறைய படிக்க சொன்னாரு அதோட பொருள் எல்லாமே சொல்லிக் கொடுத்து நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நார்மலா பேசுற தமிழுக்கும் இலக்கிய தமிழுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு இந்த கேரக்டர் லிவ் பண்றதை தாண்டி நான் டப்பிங் ரொம்பவே சேலஞ்சிங்காக பார்த்தேன் நான் சார் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன் ஐயோ என்னோட வாய்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல நிறைய செல்ஃப் டவுட் இருந்துச்சு பட் சார் வந்துட்டு இது நீங்க பண்ணா மட்டுமே சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவரோட சப்போர்ட் அண்ட் கைடன்ஸ் மூலயமா சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிருக்கோம் ஆமாமா செட்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தா ரொம்பவே ஹாப்பியா இருந்தா ரொம்ப ஜாலியா எல்லா ஆர்டிஸ்டும் டீமே ரொம்ப ஜாலியா தான் ஒர்க் பண்ண ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்துச்சு இந்த கேரக்டர் இந்த கதாபாத்திரம் பண்றதுக்கு மிகப்பெரிய ஒரு குடுப்பனை வேணும் நான் ரொம்ப வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ண ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த ஒட்டுமொத்த குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சொல்லுங்க சார் நான் இயல்பா இயல்பாகவே கொஞ்ச நாள் தான் வச்சுருந்தேன் ஐயா சொன்ன பிறகு அப்புறம் கண்டினியூவாக வளர்த்துக்கிட்டு ஒரு ஒன்றரை வருஷமாக வச்சுருக்கேன் இல்லை அந்த ஆர்டிபிஷியலாக இருக்கலாம் ஒட்டு வச்சா ஆர்டிபிஷியலாக இருக்கும் இது இயல்பாக இருக்குல்ல நீங்களே சொல்றீங்க வழக்கம் போல தான் தலைக்கு என்ன வைக்கிறேன் அதே மாதிரி தாடிக்கு என்ன வைக்கிறேன் அவ்வளோதான் ஒண்ணு இல்லை ஐயா வந்து கல் உண்ணாமி இருக்கு புலால் உண்ணாமை இருக்குன்னு சொன்னாங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறதுக்கு முன்னாடி முன்னாகவே அதனால் ஒரு வருஷமா நான் வந்து விருதம் இருக்கேன் அந்த படத்துக்கு இல்லை நானும் அதை விரும்பியே ஏற்றுக்கிட்டேண்ணா ஆனால் அதுக்கு முன்னதாகவே நான் வந்து அப்படி இருக்கேன் ஐயா சொன்னாங்க நான் அப்படி தான் நான் மாலை போட்டிருந்தேன் இப்போ வச்சு நடிச்சுக்கிட்டு இருக்கேன் எப்படி ஷோ டாக்கி போர்ஷன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு இன்னைக்கு இந்த பாட்டு முடியுது என்ன ஒரு பாட்டு மட்டும் இருக்குது அது படத்துக்கு ஏன்னா அவர் இப்போ ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்க ராஜா சார் ராஜா சார் முழு படத்தையும் பார்த்துட்டாரு முழு படத்தையும் பார்த்துட்டு தான் வந்து இந்த பாட்டுகளே போட்டிருக்காரு அவர் பார்த்துட்டு அவரை நீங்கள் சந்திச்சிருங்களா யாராவது என்ன சொல்லுவார் அவர் பொதுவாக அவருக்கு மியூசிக்கை போடுவார் கிட்டத்தட்ட பத்து நாள் ஆர் ஆர் போட்டிருக்காரு ஆமாம் சொல்கிற மாதிரி இருந்தால் அவர் படமே பண்ண மாட்டார போய் ஷூட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவார் குறை சொல்லல அவரு ஆமாம் இல்லை நம்ம பொதுவாக ஃபிலிம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாற்பது டிபார்ட்மெண்ட் வந்து ஹேண்டில் பண்ணணும் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டா தான் அந்த துறையில் பண்ண முடியும் ஆமாம் அது நமக்கு வேலை வேணும் இல்லை அவர் வந்து இசையோட ஒரு பெரிய ஒரு அரசர் அவர்கிட்ட இருந்து வே நம்ம அவர்கிட்ட போகும்போது அவருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் நம்ம ஒத்து பண்ணணும் அதில் மாறுபட்ட கருது கிடையாது இல்ல அவர் வந்து அந்த குரல் தானே அவருடைய சாட்சி எல்லாமே அதுக்கு வெளியில நீங்க அவரை பத்தி பேச முடியாதுல்ல ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு அந்த குரலுக்கு உள்ள தான் அவருடைய வாழ்க்கை அவருடைய தத்துவம் அவருடைய மொழி எல்லாமே எடுக்க முடியும் அதுக்கு வெளியில வர்றது எல்லாமே வந்து கற்பனை தானே திராவிடம்னா என்ன காவிங்கிறது மதம் திராவிடம்ங்கிறது வேற நீங்க எதை சொல்ல வரீங்க அவர் மதத்தை பத்தி பேசுறீங்களா இசத்தை பத்தி பேசுறீங்களா என்ன சொல்ற யார் பண்றது எல்லாத்தையும் அவங்க எப்போ வந்தவங்க என்னைக்கு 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 முளைச்சவங்க அவங்க இல்ல அது அதாவது சார் இது ஒரு ஜெனிவனான இலக்கியம் உலக உலகத்திலே வந்து மிகப்பெரிய இலக்கியம் அவரை பத்தி சொல்லாதவங்க கிடை கிடையாது ஓ கம்பன் எல்லாருமே அவரை பத்தி சொல்லியிருக்காங்க அதனால அதை நாம படிச்சு புரிஞ்சுக்கணும் இது இந்த திரை வடிவமா வரும்போது உலகம் பூரா சினிமாங்கிறது ஒரு மிக ஒரு பலமான ஒரு ஆயுதம் இந்த திருக்குறளுக்கு இன்னொரு பெரிய ட்ரிபியூட் அமையும் அதுதான் எங்கள் நோக்கம் இதுதான் வந்து இந்த படத்தோட ஒட்டுமொத்த இந்த திருக்குறளுக்கு ஒட்டுமொத்த இதுன்னு சொல்ல வரல திருக்குறள் இன்னும் வந்து உலகம் பூரா அறியும் அதுக்கப்புறம் எல்லாம் படிப்பாங்க ஓ இது இவ்வளோ சொல்லியிருக்கா அப்படின்ட்டு திருக்குறள் அப்படின்னா நீங்கள் படிச்சீன்னா உங்களுக்கு அர்த்தம் தரும் நான் படித்தேன்னா எனக்கு அர்த்தம் தரும் அவ்வளோ விசாலமான ஒரு கடல் அது இல்லை இப்போ வந்து நாங்கள் உடனடியாக ரிலீஸ் பண்ண போறது வந்து ஆங்கில சப்டைட்டிலோட அது வேர்ல்டு வைடு போகும் அதுக்கப்புறம் பார்க்கணும் ஆமாம் ஆமாம் நீ இதை பண்றீங்க இல்லையே யாரு நாங்கள் செலவே பண்றதில்ல ஆமாம் நீங்க என்ன சர்ச்சைகள் என்ன சRTC சொல்றீங்க காமராஜர் பெரியாருக்கும் வள்ளுவத்துக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது ஆமாம் பெரியார் வந்து என்னென்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் அதலே தெரிந்து கொள்ள வேண்டும் கரெக்ட்டா உங்களுக்கு தெரியும் தானே

சார் ரெண்டுக்குமான காலகட்டம் வேறு வேறு சார் அது ரெண்டாயிரம் வருஷம் வந்து காலகட்டம் பெண் சார்ந்த விஷயங்கள் நிறைய மாறி மாறி வந்திருக்கு இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க நாங்கள் இப்போ இதுவரைக்கும் திருவள்ளுவர் தான் வந்து சில வச்சுருக்காங்க ஓவியம் வரைஞ்சிருக்காங்க இந்த பெண் முதன்முறையாக ஆஃபீஸ்க்கு வந்தாங்க வள்ளுவரை பற்றிய அவங்க போர்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறோம் அந்த கவரில் போட்டு கொடுக்குறேன் அவங்க வாங்கி பார்த்துட்டு சொன்ன கருத்து வாசுகி எங்கேன்னு கேட்டாங்க இதுதான் வந்து இன்றைய பெண்ணுடைய முதல் பார்வை இது இவங்க சொல்ல வரல பெண் வந்து அதை எப்படி பாக்குறாங்க இருக்கார் வாசிக்க இடம் இல்லையா பெண் அவ்வளோ வளர்ந்து வந்திருக்காங்க அவங்க அவங்களுக்கான உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க சரியா வள்ளுவருடைய காலத்தையும் பெரிய காலத்தையும் ஒப்பிட முடியாது ஆமா ஆமா இவர் வந்து எட்வின் அப்படின்னுட்டு நான் அந்த டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட ஒப்படைச்சிருவேண்ணா எப்படி ப்ரொடக்ஷன் வந்து இங்கே மேனேஜர் ஒப்படைக்கிறானோ ஆ ஆமாம் இல்லை ரொம்ப அரு இல்லை இது இந்த வேலை எடுத்து அப்படி தான் பண்ண முடியும் இதுக்குள்ளே வந்து அரசியலோ அதாவது இதில் அந்த மாதிரிலாம் பியூராக அந்த வேலை செய்கிறோம் என்ன நோக்கம்னு பெருசாக இவ்வளோ போட்டிருக்க அவ்வளோத எடுக்கணுங்கிறதுலாம் எங்களுக்கு கிடையாது இது உலகம் பூரா போகணுங்கிறத மெயினான விஷயம் என்ன வசூலாச்சு நாங்கள் பேச மாட்டோம் எத்தனை பேர் பார்த்தார்கள் சினிமாவில் ரெண்டு இருக்குது பத்து கோடி வசூலாச்சு நூறு கோடி வசூலாச்சு சினிமா வந்து வர்த்தகம் எத்தனை பேர் யாராவது சொல்லியிருக்காங்களா மீடியாவில் எங்கள் படத்தை இத்தனை லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு பேசுகிறாங்களா பேச மாட்டான் நிச்சயம் அதாவது சார் நீங்கள் இந்த திருக்குறள்ங்கிற பேர் இருக்குல்ல இது நீங்கள் தமிழ் சினிமாவில் ஒரு உச்ச நடிகருடைய கால்ஷீட்டுக்கு சமம் உண்மையா இல்லையா உலகம் பூரா தமிழன்னு தமிழ் அந்த படத்தை பார்ப்பானா இல்லையா இதை விட வேற என்ன பிராண்ட் இமேஜ் நாங்கள்லாம் ஆமா நாங்க உழைக்கிறோம் அதுக்காக ரீச் செய்யும் திருக்குறளை பத்தி பல்வேறு புத்தகங்கள் வந்திருக்கு அது வந்து பாட் ஆமா நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா சில சாப்டர் எப்படின்னா பத்து குரலும் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லும் ரெண்டு சாப்டர் ஒரே குரலை தான் சொல்லும் நம்ம எதை வந்து சினிமாவாக ஆக்க முடியுமோ இப்போ கலைஞர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவியமாக வந்து அதை கொண்டு வந்திருக்கிறாரு சிலர் வந்து சிறுகதையாக கொண்டு வந்திருப்பாங்க பல்வேறு வடிவம் இது விஷுவலாக என்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் சினிமாவை கொண்டு வந்திருக்கோம் வாழ்க்கை வரலாறுல திருக்குறளோட வரலாறு ஆமாம் அதுக்குள்ள திருவள்ளுவர் என்ன செய்யறாரு அப்படிங்கிறதான் படம் லொக்கேஷன் எங்களுக்கு வந்து இதில் ஒரு இது மூணாவது செட்டு இது இன்னொரு காட்டுக்குள்ள எடுத்தோம் போர்க்கள காட்சிகள் அதெல்லாம் ஒரு காட்டுக்குள்ள எடுத்தோம் ஆமாம் ம் கன்னியாகுரிசில கடைசியில் வருது கடைசில படத்தோட கடைசியில் அந்த திருக்குறள் எப்படி பரவி இருக்குது அப்படின்னு காட்டப்படுது